இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 24 முதல் 28 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை பார்த்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்து கொள்கிற எவரும் வாழ்வடைவர். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? மானிட மகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடனும் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கு ஏற்ப கைமாறு அளிப்பார். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இங்கே இருப்பவருள் சிலர் மானிட மகனது ஆட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நம் ஆண்டவர் இயேசுவை போல நாம் ஒவ்வொருவரும் சிலுவையை தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். இயேசுவை பின்பற்றுவது என்பது எளிதான காரியமல்ல. அது ஒரு சிலுவை பயணம். அந்த சிலுவை பயணத்திலே அவமானங்கள் உண்டு, இன்னுமாக காயங்கள் உண்டு, உடல் அளவிலும் மனதளவிலும் உண்டு. அந்த பயணத்திற்கு நீ தயாரா? அந்த சிலுவையை தூக்கி கொண்டு இயேசுவோடு பயணிப்பதற்கு நாம் தயாரா? நம்முடைய வாழ்க்கையிலே எல்லோரும் நமக்கு நல்லவர்களாய் இருக்க வேண்டும், எல்லோரும் நன்மை செய்ய வேண்டும், எல்லாம் நமக்கு உகந்த ஒரு சூழலாக அமைய வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவருமே ஆசைப்படுகிறோம். ஆனால் வாழ்க்கை என்பது, பயணம் என்பது அப்படி அல்ல. நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே சிலுவை என்பது தவிர்க்க முடியாதது. காயங்கள், தோல்விகள், அவமானங்கள், இழப்புகள், இவைகள்தான் ஒரு மனிதனை இன்னும் மிகச்சிறந்த மனிதனாய் உருவாக்குகின்றது.
இந்த காயங்களும் தோல்விகளும் அவமானங்களும் நமக்கு இல்லை என்று சொன்னால் வாழ்க்கை இனிமையாக நமக்கு தெரியாது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் உண்டு. ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு நாம் இருப்போம். ஆனால் அதை சிறிய குறுகிய காலத்திலே நாம் இழந்துவிட்டு மீண்டும் சோகம், கவலை நமக்குள்ளாய் வரும். அதே போல இந்த கவலை மறைந்து நாளை மகிழ்ச்சி பிறக்கும். இது ஒரு நாளில் எப்படி இரவும் பகலும் மாறி மாறி இருக்கிறதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே மாறிக்கொண்டே இருக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் சந்திக்கக்கூடிய துன்பங்களை எதிர்கொள்வதற்கு தயாராயிருங்கள். சவால்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை, வலிமையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய சிலுவையை சுமப்பதற்கு வலிமையை அவர் கொடுப்பார். அல்லது இயேசுவின் சிலுவையை சுமப்பதற்கு எப்படி சீமோன் உதவி செய்தாரோ அதுபோல எங்கிருந்தாவது நமக்கு ஒரு உதவி கிடைக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அவமானம், காயம், தோல்வி, நோய், கடன் பிரச்சனை இவைகளிலிருந்து தப்பித்து விடலாம், எங்காவது ஓடிவிடலாம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் வாழ்க்கை என்று சொன்னால் அங்கே துன்பம், துயரம் எல்லாம் நிறைந்துதான் இருக்க வேண்டும். இந்த துன்ப துயரங்களுக்கு மத்தியிலே நாம் வாழ்வை ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்பதை நாம் இயேசுவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய துயரங்களை நீங்கள் நல்லது செய்வதால், உழைப்பதால், உங்கள் குடும்பத்திற்காக வாழ்வதால் வரக்கூடிய துயரங்களை நிறைவோடு எதிர்கொள்ளுங்கள். நிச்சயமாக இதை நான் வென்றெடுப்பேன் என்ற ஒரு உறுதியோடு துணிவோடு இருங்கள். பயப்படாதீர்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த துயரங்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னேன். அதே போல அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளை அவர் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். நிச்சயமாக அவர் உங்களை கைதூக்கி விடுவார். உங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். எவ்வளவு பெரிய துன்பத்தை எல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமாய் உதவி செய்திருக்கிறார். அதே போல இப்பொழுது நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை ஆண்டவர் சரி செய்து தருவார். நீங்கள் இதை வெற்றி கொள்ள முடியும். உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த சான்று. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, சோர்ந்து போய்விடாதீர்கள். வாழ்க்கையிலே எங்காவது ஓடிப்போய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து விடலாம் என்று மட்டும் தவறாக எண்ணிவிடாதீர்கள். ஆண்டவர் இந்த வாழ்க்கையை நமக்கு அப்படித்தான் கொடுத்திருக்கிறார்.
முள்கள் நிறைந்த ரோஜா, ரோஜாக்கள் நிறைந்த செடியில் முட்கள், இதுதான் வாழ்க்கை. நாம் எப்படி பார்க்கிறோம்? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, இதோ இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கை சிலுவையை சுமப்பதற்கு ஆண்டவர் தாமே வலிமை தர வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக ஜெபிப்போம். இந்த துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் நம்மை விட்டு கடந்து செல்லும் இந்த மேலான நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்வோம். இந்த நாள் ஒரு இனிய நாள், ஆசீர்வாதத்தின் நாள். கடவுள் நம்மை இம்மட்டுமாய் உயிரோடு பாதுகாத்திருக்கிறார். அதற்கு நன்றி சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதோ நாங்கள் இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின்படி உம்மை பின்பற்றுவதற்கு தன்னலம் துறந்து சுயநலமற்றவர்களாய் உமக்காய் உழைக்கக்கூடிய அருளை ஆசீர்வாதித்தார். இதோ இந்த நாளிலே பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்கள், உம்மையே தஞ்சமென நம்பியிருக்கக்கூடிய நோயாளர்கள் இன்றே முழுமையான உடல் உள்ள சுகம் பெற்றுக்கொள்ளட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் ஒற்றுமையும் மேலோங்கி இருப்பதாக. நீரே இந்த குடும்பங்களில் பிரசன்னமாயிருந்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வியல் சவால்களை, சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை, வலிமையை தாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. பல நேரங்களிலே எங்களுடைய தவறான முடிவுகளினால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இழந்திருக்கிறோம். இனி உம்முடைய அருளுதவியால் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆற்றலை தாரும். வாழ்விலே சிலுவையை தூக்கி கொண்டு துணிவோடு உம்மை போல நாங்கள் பயணம் செய்ய தேவையான ஆற்றலை, வலிமையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடி போதைக்கு அடிமையாயிருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த குடி நோயிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தாரும். எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவே, திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்லவும் படிக்கவும் விரும்பக்கூடிய ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிரம்ப கிடைப்பதாக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, உம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் துணிவோடு இருப்பதற்கான அருளை ஆசீர்வாதத்தை பொழிந்து எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.